எப்பா என்ன ஆட்டம்டா சாமி! அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு Rameswaram பங்குனி உத்திர திருவிழாங்க. நல்லா வேல் கூறி எல்லாம் செம்மையா ஆடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு செம்ம ஃபெஸ்டிவலுங்க. இதுதாங்க பறவை காவடி. இவ்வளோ அழகா அவ்வளோ ஹைட்ல தொங்குறா பார்த்தீங்களா? அப்படியே வர்ற வழியில ஒரு பாதாம் மில்க்கும் ரோஸ் மில்க்கு மோர் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் ஒரு பொருள் கட்டி கட்டிட்டு எதுக்கும் ஊற்றி வைப்போம்னு ஊற்றி வச்சாச்சுங்க வயிற்றுல. அப்புறம் அன்னதானம்லாம் போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு murugan ஐ போய் பார்த்தாச்சுங்க. எப்படி ஊர் ஊருக்கு ஒரு திருவிழா இருக்குமோ அது மாதிரி தாங்க Rameswaram த்துக்கு இந்த பங்குனி உத்திரமும். வெளியூர்ல போய் வேலை பார்த்த பசங்களா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள இருந்தே வேலை பார்க்குற பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, இந்த திருவிழா அன்னைக்குன்னு வெளியே வந்து தாங்க தீராங்க. murugan ஐ பார்த்து எல்லாரும் தரிசிச்சுட்டு, இந்த Rameswaramங்கிறது ஒரு அழகான ஊருங்க. இதை அனுபவிச்சு வாழ்ற எங்களுக்கு தான் அது புரியும். இங்க பார்த்தீங்களா சரியான டிராஃபிக்குங்க, வந்து வந்துக்கு தான் இருக்கு. நீ எங்க பார்த்தாலும் இந்த பானக்கம், மோர், ரஸ்னா இந்த வெயிலுக்கு எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க.
முத்தமிழ் போற்றும் முருகனும் முத்தமிழ் போற்றும் முருகனும்
இதில் வண்டி ஓட்டுறாங்களோ?
ஆ
இந்த காலைல வண்டி விடலையே.
போகிறான் பையா போங்க. சரியான டிராஃபிக்காக இருக்கு.
காலையில் டிராஃபிக் இல்லையே. நம்ம நம்ம வரும்போது டிராஃபிக் இல்லை இருக்குல்ல.
காலையில் இல்லை. அதானே. ஏன் கண்ட்ரோல் இல்லைங்க உங்க வண்டி. எங்கடா ஆகல போகிற?
யார் போகிற வந்தாப்பியோ
ம் லட்சம் விட்டுறாதீங்க, ஆக்சிடென்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஏன் பண்ணிட்டே இருக்கம்மா.
ஆமாம், போகலாம் போகணும் போகலாம்.
கணக்கு இருக்குல்ல உனக்கு? பெட்ரோல் இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு.
பெட்ரோல் இருக்கா இல்லையா? அடுத்த ரெண்டு வருது.
நிப்பாட்டுங்க, ஓரத்தில் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.